தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள். உங்களின் பலத்த கைத்தட்டல்களுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த விழா மேடையில் சிறப்பிக்கப்படுகிறது. எல்லோருக்கும் எல்லாம் எனும் மகத்தான ஆட்சியினை நடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பிக்கப்படுகிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நூற்று எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொண்ணூறு முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்த முதலமைச்சர் அவர்களை உங்களின் பலத்த கரவொலியுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் அறுபது புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வைத்து சிறப்பிக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திட்டங்கள் குறித்த சிறப்பு காணொலி இப்போது உங்கள் பார்வைக்கு.
மலையும் மலை சார்ந்த குறிஞ்சி நிலமும் வயலும் வயல் சார்ந்த மருத நிலமும் சூழ்ந்த மாவட்டம் திருப்பத்தூர். இயற்கை எழில் கொஞ்சும் நிலப்பரப்பும் தொழில் வளமும் கொண்ட திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மக்கள் நலனே தம் நலனாய் எண்ணி ஆட்சி புரிந்து வரும் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லாருக்கும் எல்லா என்ற சமூக நீதி கோட்பாடு சிறக்க திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார். கவனத்துடன் தீட்டப்படும் ஒவ்வொரு திட்டமும் கடைக்கோடி மனிதருக்கும் ஏற்றம் தருகிறதா என்பதை களப்பணி மூலம் கண்காணிக்கிறார். அவர் தம் நான்காண்டு ஆட்சியை நா நிலமும் போற்றுகின்றன. அவர் தீட்டும் திட்டங்கள் மக்கள் வாழ்வை மலரச் செய்கின்றன. திட்டங்களால் பெற்ற பயனை திருப்பத்தூர் மாவட்ட மக்களும் நெஞ்சார நினைவு கூறுகிறார்கள். இல்லத்தரசிகளின் உழைப்பை
திருப்பத்தூர் மாவட்டம் மண்டலவாடியில் நடைபெறும் அரசு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐநூற்று பதினேழு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி வந்தார். அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம் நேர்களே.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.